இந்த குரு பெயர்ச்சி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சுபக்கோள். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி இல்லை, இந்த சுபக்கோளுடைய பயிற்சி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயிற்சி ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய நல்ல விஷயங்கள். முதல்ல இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பார். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியது தனக்காரகன். அதனால பொருளாதார பிரச்சனைகள் முதல்ல தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு ஒரு சுபக்கோள், சுபமான விஷயங்களை கொடுப்பார். அப்போ வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன தேவை? சுகபோக வாழ்க்கை தேவை. நல்லா நிம்மதியாக இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அதே புரோட்டீனாக இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். அப்போ ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேர், மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே வீட்டில் நடக்கிறதுக்கு, நாலு பேரை கூப்பிட்டு வீட்டில் சந்தோஷமாக சிரித்து பேசுவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நிம்மதியான விஷயங்களை கொண்டாடுவதற்கு இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலை, இப்போ பயிற்சி ஆகும்போது நிறைய நற்பலன்கள் நடக்குது. அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப நிறைய விசேஷமாக சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். குரு பகவான் மேஷ ராசிக்கு என்னென்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகிறாரு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். mesha rasi அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள். இந்த மேஷ ராசிக்காரங்க மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. மற்றவங்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள், குடும்ப நலனை பார்க்கக்கூடியவர்கள் இந்த mesha rasi என்பவர்கள். இந்த mesha rasi என்பவர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப ஒரு விசேஷமான இடம் மிதுன ராசிக்கு. ஏன்னா இந்த குரு மேஷ ராசி என்பவர்களுக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் குரு வரார். முதல்ல வாழ்க்கையில் என்ன தேவை எல்லாருக்கும் அப்படின்னா, நான் முயற்சி பண்ண ஒன்றும் நடக்கலை, நிறைய உழைக்கிறேன். யாராவது உழைக்காதவங்க யாராவது இருக்காங்களா? முயற்சி பண்ணவங்க யாராவது இருக்காங்களா? யாருமே கிடையாது. ஆனால் அந்த முயற்சி எனக்கு வெற்றியை கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றியை கொடுக்க போறார். அப்போ முயற்சி செய்யும்போது என்ன ஆகும்? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அப்போ முயற்சி வெற்றி அடையும் போது உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷமும் இருக்கும். அதில் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான முயற்சிகள் யார் அதிகமாக பண்ணுறா மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னா, தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நான் அதை செஞ்சணும், இதை பண்ணணும், நாலு வேலையை பண்ணணும், நாலு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்போ அந்த பிஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய தொழில் நிறைய முயற்சி பண்ணி தோற்று போயிட்டேன் சார், நிறைய முயற்சி பண்ணுறேன், கடைசியில் ஏதாவது ஒரு நெருக்கடியில் வந்து நின்றுடுது. முக்கியமான நெருக்கடி என்னன்னு கேட்டிங்கன்னா பொருளாதார நெருக்கடி. அந்த பொருளாதாரம் இல்லாதனால தான் என்னால் அடுத்த நிலைக்கு போக முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த குரு பகவான் இருக்க போகிறார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தனக்காரகர் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் ரொம்ப விசேஷமான ஒரு இடத்துல இருக்க போகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த குருவுடைய பார்வை மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலா ராசிக்கு பார்க்குறாரு. அதே போல் ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த லாபஸ்தானத்தை பார்க்கும்போது என்னன்னா தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு லாபம் இல்லாதவர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி முயற்சி வெற்றி அடையும். முயற்சி வெற்றி அடைஞ்சாவே என்ன ஆகும், அது லாபத்தில் தான் போய் நிற்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக இந்த மேஷராசி என்பவர்கள் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா உயர் பதவி உயர் அந்தஸ்து வகிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே மேஷராசி என்பவர்கள். காரணம் கேட்டீங்கன்னா காலபுருஷனுக்கு அதில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய வீடு. அப்படி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு அந்த பதவிகள் கிடைக்கல. எப்போவுமே இந்த மேஷராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பதவி இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த பதவிக்கு உண்டான கௌரவம் வேணும், அந்த பதவிக்கு உண்டான பவர் இருக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள். ஏன்னா நீங்கள் அடுத்த நிலைக்கு போக முடியல. நான் ஒரு மேனேஜர் லெவல்லே இருந்துட்டு இருக்கேன் சார், எனக்கு அடுத்த லெவலுக்கு உண்டான எல்லா திறமைகளும் இருக்குது, ஆனால் அது கிடைக்கல, நான் மூணு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதுக்காக உழைச்சிட்டு இருக்கேன், என்ன நடக்கல அப்படின்னு சொல்லும்போது இந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கொடுப்பார். அதே விட குருவுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்ப்பதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டங்கள், பதவிகள், அது மட்டும் இல்லாமல் உயர் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு நிதர்சனமான உண்மை என்ன, கடந்த ஒரு வருஷமா சில பேருக்கு வேலை இல்லை. அது முக்கியமாக படித்து முடித்தவர்களுக்கு, அதே மாதிரி நடுத்தர வயதில் உள்ளவர்களுக்கு, நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. காரணம் கடந்த காலகட்டத்தில் ராகு கேது பயிற்சியெல்லாம் உங்களுக்கு சரியில்லாதனால. அப்போ அந்த வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பயிற்சியாகவும் இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. அதே போல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா இந்த பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். இந்த பாக்கியஸ்தானத்தில் குரு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியாக இருக்கும். அதே போல் வெளிநாட்டுக்கு பயணம் செல்பவர்கள், வெளிநாட்டுக்கு வேலை தேடக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது வெளிநாடு வாய்ப்பு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆனால் நடந்திருக்காது. ஆனால் இப்போ வரக்கூடிய பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் வாழக்கூடியவர் நிறைய மேஷராசி என்பவர்கள் என்ன நம்ம சொன்ன மாதிரி உயர் பதவியில் இருப்பாங்க. அந்த உயர் பதவி அவங்களுக்கு ஒரு வெளிநாடு வாழ்க்கையை கொடுத்துருக்கோம், வெளிநாட்டில் இருப்பாங்க. ஆனால் வெளிநாடு போனதுக்கப்புறம் நான் ஒரு மூணு வருஷம் நல்லா இருந்தேன், அஞ்சு வருஷம் நல்லா இருந்தேன், அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை சரியில்லை, அங்கே போய் எனக்கு சில சில பிரச்சனைகள் இருக்குது, வேலை இல்லை, கம்பெனி மூடிட்டாங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். ஏன்னா கடந்த காலம் அவங்களுடைய கிரகநிலைகள்லாம் சரியில்லாதனால ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலையும் ஒரு வாய்ப்புகள், வேலை வாய்ப்பு, அங்கே ஒரு உயர் பதவி. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க, மனைவிக்கு வேலை இருக்காது, அதனால் பிரச்சனை சார், கணவருக்கு வேலை இருக்காது, அதனால் பிரச்சனையில் வாழ்ந்துட்டு இருக்கோம், நாங்கள் இங்கே இருக்கிறோம் தான் பேர், ஏதோ வருமானத்துக்கு சாப்பிட்றதுக்கும் போயிட்டு இருக்கு, பெரிய சந்தோஷம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த பார்வை பலன்கள் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறது ரொம்ப விசேஷமான இடம். ஏன்னா ஒரு ரா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன தேவை அப்படின்னு கேட்டால் எல்லாமே வேணும். ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை பேர், எல்லாமே இருக்கும். அதை தான் பாக்கியம்னு சொல்கிறோம். அப்போ அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுக்க போகிறார். அந்த பாக்கியஸ்தானத்தை மட்டும் குரு பார்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஏழாம் இடம் சொல்லக்கூடியது கலத்திரஸ்தானம். அந்த கலத்திரஸ்தானத்தை குரு பார்க்கும்போது திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. உங்களுக்கு என்ன தோஷம் வேணா இருக்கலாம், ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், எல்லாம் பரிகாரம் பண்ணிட்டேன் சாமி, ஆனால் எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வையின் காரணத்தினால திருமண யோகம் நடைபெறும். அதே போல் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னன்னா பிரிவினை சார்ந்த விஷயங்கள் எப்பவுமே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலாம் இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் கொடுக்க போறாரு. மொத்தத்தில் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு குருவோடைய பார்வை ஐந்தாம் பார்வை ஏழாம் வீட்டை பார்க்குது, ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வைன்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபம், அனைத்து விதமான சந்தோஷம், அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் பார்க்கக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மேஷ ராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு வருஷத்துல முயற்சியால் வெற்றி, அனைத்து விதமான பாக்கியத்தினால் சிறப்பாக இருக்கக்கூடிய யோக பலனை இந்த குரு பகவான் கொடுக்க போறார்.